Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் விக்னேஷன் அன்பு வணக்கங்கள். டாப்பிக்கை பார்த்த உடனே நிறைய பேர் அதிர்ச்சி ஆயிருப்பீங்க. என்னடா அவர் பாட்டுக்கு அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்ட்டு யூரோப் டூரா டூராக போயின்னு இருக்காரு, நீ என்னடானா அவரை கூப்பிட்டு வச்சு அரசியலுக்கு இழுத்து விடுற மாதிரி ஒரு டாப்பிக்கில் டைட்டில் வச்சிருக்கிறியே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. நாங்கள் எதுவும் இழுக்கவில்லை. பல யூடியூப் சேனல் ஆகட்டும் அல்ல பல பல செய்தி நிறுவனங்களாகட்டும் ajithkumar அவர்களுடைய பெயரை குறிப்பாக அரசியல் களத்தில் பயன்படுத்துவதன் மூலமாக சில மானிட்டரி லாபம் பார்க்குறாங்களோ அப்படின்ற சந்தேகம் பல ரசிகர்களுக்கும் எழுந்திருக்கு. இப்போ இந்த வீடியோ பார்க்குற நீங்களே நினைப்பீங்க, நாங்களே வந்து ஏதோ மானிட்டரி பர்பஸ்க்காக தான் ajithkumar அவர்களோட டைட்டில் வச்சு நாங்கள் இது போட்டோம் அப்படின்னு நினைப்பீங்க. முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ajithkumar அவர்களுக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஃபேன் ஃபாலோயிங், அதுவும் அவர் கண்டினியூஸாக படம் நடிக்காமல் அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்ட்டு ஊர் சுற்றின்னு இருக்கும்போதே ஜாலியாக அவரோட வாழ்க்கையை என்ஜாய் பண்ணும்போதே அவருக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய ஃபேன் ஃபாலோயிங் இருக்கிறது பல மீடியா நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் ஆச்சரியமாக இருக்கிறது. அண்ட் அரசியல் ஆசை அவருக்கு ஏதோ ஒன்று இருக்குமா அப்படின்ற ஒரு சந்தேகத்தையும் அவ்வப்போது அரசியல் அரங்கில் கிளப்பி கொண்டிருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஒரு அத்தாரிட்டாக ஒரு இன்ஃபர்மேஷனே இல்லாமல் வந்து அடிச்சு விடுற வேலையை வந்து நிறைய பார்ப்பாங்க. குறிப்பாக அரசியல் அப்படின்னு வந்து விட்டால் இவர் வருவார், வரமாட்டார், வரேன்ட்டு இருக்கிறாரு, இந்த டைமில் வந்து கட்சி ஆரம்பிக்க போறாருன்ட்டு அவங்களா அடிச்சு விட்டுருவாங்க. இதை வந்து பெரும்பாலான நடிகர்கள் வந்து மறுப்பதும் கிடையாது. இவங்க சொல்கிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் வந்து நம்ம மறுப்பு தெரிவித்துக் கொண்டே இருந்தால் நம்மளுடைய பழக்கம் வந்து பார்க்க முடியாது அப்படின்ட்டு பல நடிகர்கள் வந்து அதை கடந்து போயிடுறாங்க. குறிப்பாக ரஜினிகாந்த் அவர்கள் லீலா பேலஸில் நடந்த ஒரு மீட்டில் வந்து அவங்களே சொல்லிட்டாங்க, நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு டிசம்பர் முப்பத்தொன்று அரசியலுக்கு வரேன்னு சொன்னேன், அதுக்கு முன்னாடி மீடியா இஷ்டத்துக்கும் ஸ்பெகுலேஷன் பண்ணிச்சு, அதுக்கு முன்னாடி நான் ஏதாவது அரசியலுக்கு வரேன் அப்படின்னு சொல்லி நேரடியாக சொன்ன மாதிரி ஏதாவது ஆதாரம் இருந்தால் கொடுங்கன்னு ரஜினிகாந்த் அவர்கள் கேட்கும் அளவுக்கு மீடியா ஸ்பெகுலேஷன் வந்து அவர் மேலே வைத்துக் கொண்டிருந்தது. அதே தான் கிட்டத்தட்ட இப்போது ajith அவர்களுக்கும் நடக்கிறது. அரசியலுக்கு வரேன்னு சொன்னது என்னவோ விஜய் தான். ஆனால் விஜயை தள்ளி வச்சுட்டு ajith அவர்கள் மீது ஒரு அரசியல் ஸ்பெகுலேஷன் வரதுக்கான காரணம் இருக்கிறது. அதை கேட்டால் நிறைய பேருக்கு வந்து சிரிப்பாங்க. நேரடியாக நான் அரசியலுக்கு வரப்போறேன்ட்டு ஒரு அறிக்கையை விட்டு இன்று வரை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார் விஜய் அவர்கள். பல பலவிதமான செய்திகளுக்கும் பலவிதமான நாட்களுக்கும் வந்து வாழ்த்து தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். முதல்வர் தொடங்கி ஸ்கூல் பசங்க வரை அலை அனைவருக்கும் வாழ்த்து தொடங்கி தன்னுடைய அரசியல் இருப்பை வந்து விஜய் அவர்கள் செய்து கொண்டு காட்டிக்கொண்டு தான் இருக்கிறார். ஆனால் ajith அவர்கள் தனியாக ஜாலியாக நான் ஊர் சுற்றுறேன், என் வேலையை நான் பார்க்குறேன் அப்படின்னு சுற்றி இருக்கும்போது அவரையும் மையப்படுத்தி ஒரு சில அரசியல் இது முழக்கங்களை வந்து முன்வைக்கிறாங்க. என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, குறிப்பாக அவருக்கு அதிமுகவோடு மிகப்பெரிய நெருங்கிய தொடர்பு இருக்குது, அதனால அதிமுக தலைமையை அஜித்தே ஏற்றுக்கொள்கிற அளவுக்கு அவங்க நெருக்கமாக இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு வதந்தி தான் மிகப்பெரிய ஹாட் டாபிக்காக போய் கொண்டிருக்கிறது. சில சேனல்ஸ் வந்து இது சொல்லியிருக்கிறாங்க, அதிமுக வந்து இவ்வளோ நாள் ajith வந்து ஜஸ்ட் ஒரு அப்சர்வராக இருந்திருக்காரு, இப்போ அதிமுக வந்து தலையே வா தலைமை ஏற்கவா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தலையே சரணம் நீதான் வரணும் அப்படின்ட்டு காத்து கொண்டிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் அவங்க பாட்டுக்கு அடிச்சு விட்டாங்க. நம்மளுடைய லாஜிக்கான கொஷின் என்னன்னா, அதிமுக அப்படின்றது தொண்டர்களால் நிரப்பப்பட்ட ஒரு கட்சி. எம்ஜிஆருக்கு அடுத்து jayalalitha தான் வருவாங்கன்ட்டு எம்ஜிஆர் உயிரோடு இருந்தவரை யாரும் சொல்லவில்லை. முட்டி மோதி சண்டை போட்டு jayalalitha வந்து அந்த ஒரு பொசிஷனில் வந்து உட்காந்தாங்க. அதே மாதிரி jayalalitha உயிரோடு இருந்தவரை மூன்று முறை இரண்டு முறை அந்த முதல்வர் நாற்காலியிலேயே உட்கார வைக்கப்பட்டவர் பன்னீர்செல்வம். ஆனால் அவர் இன்னைக்கு என்ன ஒரு அரசியல் நிலைமையில இருக்காரு அப்படின்றது நம்ம பார்க்குறோம். edappadi palanisamy அவர்கள் காலில் விழுந்து வந்தாரா தவழ்ந்து வந்தாரான்ட்டு நிறைய பேர் கிண்டல் பண்ணாலும் jayalalitha உயிரோடு இருந்தவரை எடப்பாடி பழனிசாமின்ற ஒருத்தர் இருக்காருன்றதே பல பேருக்கு தெரியாது. அப்படி பேர் கேட்டவங்க கூட அவர் முகம் எப்படி இருக்கும்னு கூட நிறைய பேருக்கு தெரியாது. பல பேர் jayalalitha அவர்கள் இருந்த பிறகு சசிகலா அவர்கள் அவங்க அப்பாயிண்ட் பண்ணும்போது தான் எடப்பாடி பழனிசாமின்றவரோட முகம் இப்படி இருக்கும் அப்படின்னு பல பேர் அப்போ தான் நினச்சாங்க. அந்த மாதிரி யாருன்னே தெரியாமல் ஒரு சாதாரண தொண்டரா மாதிரி அவங்க எப்படி வந்தாங்க, முட்டி மோதி வந்தாங்களா தவழ்ந்து வந்தாங்களா இல்லை தவிர்த்து ஒரு போராடி ஒரு சாதாரண பொசிஷன்லேருந்து மேலே வந்தவங்க தான் அந்த கட்சி முழுக்க இருக்கிறாங்க. இப்படி ஒரு சூழலில் ajith அவர்கள் நேரடியாக அந்த கட்சியோட தலைமையை ஏற்கிற அளவுக்கு என்ன இருக்குது, அந்த ரிலேஷன் இருக்குது அப்படின்றது நம்மளுக்கும் தெரியல. வதந்தி பரப்புறவங்களுக்காவது ஒரு லாஜிக் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். நிறைய பேர் சொல்லுவாங்க jayalalitha அவர்களும் ajithkumar அவர்களும் சிரித்து கொண்டு வணக்கம் வைக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோவை போட்டுட்டு ஆ பார்த்தீங்களா இவங்க ரெண்டு பேருக்கும் நெருக்கமாக இருக்குது, ஜெயலலிதாவுக்கு வந்து அஜித்னா அவ்வளோ உயிர், அதனால ajith தான் தலைமை இருக்கணும்னு jayalalitha அப்பயே நினச்சாங்கன்னெல்லாம் கட்டுக்கதையை வந்து விடுவாங்க. சரி, ajith ஒரு நடிகராக எல்லாருக்குமே வந்து பிடிக்கும். இன்னும் சொல்ல போனால் இப்போ இருக்கிற அஜித்தை விட நைன்டிஸில் டூ தௌசண்ட் ஸ்டார்டிங்கில் வந்த அந்த ஆசை, வில்லன் அந்த மாதிரி இயர்லி அஜித்தை வந்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஜெயலலிதாவும் நிச்சயமாக அதற்கு விதிவிலக்காக இருந்திருக்க மாட்டார். அவர் ஒரு சினிமா துறையிலிருந்து வந்தவர், சினிமாக்களை முதல்வரான அப்புறம் கூட விரும்பி பார்த்தவர். அந்த வகையில் வந்து ajith அவருக்கு நிச்சயமாக பிடித்திருக்கும். ஆனால் கட்டி காப்பாற்றே தன்னுடைய கட்சி தலைமைக்கு வரணும் அப்படின்ற அளவுக்கு ajith அவர் நெருக்கடி கொடுத்ததாகவோ இல்லை தன்னுடைய ஆசையை பகிர்ந்ததாகவோ எந்த விதமான ஆதாரப்பூர்வமான தகவலும் எங்கும் இல்லை அப்படின்றதான் உண்மை. ajith அவர்களும் இதை எங்கேயுமே வெளிப்படுத்துவதில்லை. jayalalitha அவர்கள் தரப்போ இல்லை அதிமுகவுடைய கம்சே கம் ஒரு கிளை செயலாளர் கூட இந்த மாதிரி ஒரு பேச்சை வந்து பேசினதில்லை அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஆனாலும் இவங்கெல்லாம் ஜோசியம் ஜாதகம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஜோதிடம் ஜாதகம் அப்படின்றது உண்மையாக இருந்தாலும் அதை கணிப்பவர்களும் உண்மையாக இருக்கிறார்களா அப்படின்னு பார்க்கணும். ஜஸ்ட் ஒரு ஒரு ந ஒரு நடிகருக்கு ஒரு பிரபலமானவருக்கு முகத்துதி பாடுவதற்காக ஜோதிடம் பயன்படுத்துவது அப்படின்றது நாமளும் முழுக்க முழுக்க அதை எதிர்க்கிறோம். காரணம் என்னன்னா, ரஜினிகாந்த் அவர்கள் சொன்னாங்க, ரஜினிகாந்த் அவர்கள் நிச்சயமாக அரசியலுக்கு வந்து பெரிய சாதனையை புரிய புரிய போகிறார் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவர் அரசியலுக்கே வரல. முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு நிச்சயமாக அந்த கட்டமே சரியில்லை, இந்த எட்டு கட்டத்தையும் அலசி பார்த்தாச்சு, ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக வரத்துக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்கிறோம். ஆனால் நம்ம இது சொல்லும் போதே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் இருக்குது. இந்த மாதிரி அரசியலை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு முகத்துதி பாடுவதற்காக அந்த ஜோதிடத்தையும் ஜாதகத்தையும் இவர்களாகவே மாற்றியிருக்கிறார்கள். அதுபோல ajith அவர்களுக்கு முகத்துதி பாடணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஜோதிடப்படி ajith அவர்கள் நிச்சயமாக முதல்வர் நாற்காலியில் அமர்றதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ajith அவர்கள் அரசியலுக்கு வரணும் அப்படின்னு நினச்சா அது தைரியமாக வெளிப்படையாக அவர் சொல்வார். அதற்கான தைரியம் நிச்சயமாக அஜித்துக்கு இருக்குன்னு தான் பார்க்குறோம். ஏன்னா அவ்வளவு பெரிய ஃபங்க்ஷனில் கருணாநிதி அவர்கள் முன்பு எங்களை வந்து மிரட்டுறாங்க கூட்டின்னு வரத்துக்கு அப்படின்னு சொல்லி அதற்கு ரஜினிகாந்த் அவர்கள் கைத்தட்டி அதற்கு வந்த பின்விளைவுகளையும் சந்தித்து ரஜினிகாந்த் அவர்கள் அஜித்துக்கு உதவி, இந்த மாதிரி அரசியல் தொடர்பாக ஒரு சில சர்ச்சைகள் அஜித்தை சுற்றி நடந்தது உண்மைதான். ஆனால் அப்படிதான் அரசியலுக்கு வரணும் அப்படின்னு அவர் நினைச்சார்னா நிச்சயமாக தைரியமாக விஜய் அவர்கள் எப்படி ஒரு அறிக்கை மூலமாக ஆரம்பித்து இப்போது வரை வாழ்த்துக்கள் அறிக்கை மூலமாக தன்னுடைய அரசியலை செய்து கொண்டிருக்கிறாரோ அதே மாதிரி அஜித் அவர்களும் செய்ய போகிறார். இது காலம்தான் பதில் சொல்ல வேண்டும் அப்படின்ற பாயிண்ட்ல தான் வந்து நிற்கும். ஒருவேளை உண்மையிலே அப்படி ஸ்கோப் இருக்குன்னா இந்நேரத்துக்கு அஜித் அவர்கள் கொஞ்சமாவது அரசியல் கருத்தை எடுத்து வைத்திருக்கிறார். அது பொது வெளித்தளத்தில் அவர் சொல்ற ஒவ்வொரு கருத்துக்கும் ஒரு விதமான மதிப்பு இருக்கும். அது எந்த அளவுக்கு ஒரு ஆதரவான அலையாக மாறுகிறது அப்படின்றத அஜித் அவர்கள் ஆழம் பார்த்திருப்பார். இதுக்கும் சில பேர் முட்டு கொடுக்குறாங்க. விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவர் வெல்கிறாரா தோற்கிறாரா இல்லை எந்த அளவுக்கு அவரை பொசிஷன் பண்ணிக்கிறாருன்றதை பார்த்துட்டு அஜித் வந்து டூ தௌசண்ட் தேர்ட்டி ஒன்ல கிளம்புறாங்கலாம் சொல்லலாம். இந்த மாதிரி கதை தான் சொல்லணும் அப்படின்னு சொன்னால் யார் வேணாலும் யாரை பற்றி வேணாலும் க கதை சொல்லிக்கொண்டே போகலாம், கட்டுக்கதை கட்டிக்கொண்டே போகலாம். ஆனால் அஜித் தரப்பிலிருந்து இதற்கு வழக்கம் போல மௌனமாக தான் இருக்கும். திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அஜித் அவர்கள் இந்த நாட்டில் வந்து ஜாலியாக டூர் போயின்னு இருக்காரு, அந்த நாட்டில் ஜாலியாக பைக் ஓட்டுன்னு இருக்காருன்ற நியூஸ் தான் வருமே தவிர அஜித் அவர்கள் தரப்புலேருந்து அரசியல் பற்றி எந்த அப்டேட்டும் வந்ததில்லை. ஆனாலும் இது நாள் வரை ஒரு ஜனநாயக கடமையான வாக்குப்பதிவு அப்படின்றதுல வந்து அஜித் அவர்கள் ஸ்கிப் பண்ணதில்லை. ஒவ்வொரு முறை ஓட்டு போடும்போதும் காலங்காத்தால வந்து அவருடைய ஜனநாயக கடமையை ஆற்றிவிட்டு சென்று விடுகிறார். அவருடைய ரசிகர்களுக்கு அவர் கொடுக்குற மெசேஜ் அதுவாக தான் இருக்கும். அரசியல் அப்படின்றது வந்து என்னை மையப்படுத்தி இயங்குவது அப்படின்றது அஜித் என்றைக்குமே வந்து விரும்பினதில்லை. அவருடைய ரசிகர்கள் வாக்கு போட வாக்கு செலுத்த வேண்டும் அப்படின்றதுக்காக வேண்டுமானால் ஒரு அவேர்னஸ் வீடியோ வேண்டுமானால் அஜித் அவர்கள் பண்ணலாமே தவிர அது கூட இது வரைக்கும் பண்ணதில்லை அப்படின்றதான் உண்மையான நிதர்சனம். ஸோ அஜித் அவர்களுக்கு முகத்துதி பாடுவதற்காக அதிமுகவோட லிங்க் பண்ணுறீங்களா, இல்லை அதிமுக மூலமாக அஜித்துக்கும் அதிமுகவுக்கும் ஒரு உரசல் வர வேண்டும் அப்படின்ட்டு இவங்க வந்து இதை கிளப்பி விடுறாங்களா அப்படின்றது தெரியல. உண்மையில் அஜித்துக்கு அரசியல் ஆர்வம் இருக்கிறதா இல்லையா? ஒருவேளை அஜித் அவர்கள் அரசியலுக்கு வந்தால் நீங்கள் அவரை ஆதரிப்பீர்களா இல்லையா அப்படின்றத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.